பொன்னேரியில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு அகத்தீஸ்வரர் கோவில் அருகே நீண்ட வரிசையில் காத்திருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க குவிந்த பக்தர்கள் ஆர்வமுடன் தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். மகாளய அமாவாசை தினத்தையொட்டி இன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களிலும் நீர்நிலைகளிலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அமைந்துள்ள அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் கோவில் குளக்கரையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்துள்ளனர். தர்ப்பண பூஜைகள் செய்வதற்காக இருபதுக்கும் மேற்பட்ட புரோகிதர்கள் அங்கு அமர்ந்திருந்தனர். சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். தங்களது குடும்பத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு எள், பச்சரிசி, பழங்கள் வைத்து திதி கொடுத்ததோடு திருக்குளத்தில் பிண்டங்களை கரைத்தனர். இதேபோல் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கோவில்களிலும் பொதுமக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர்.